வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ரஃபாவை நோக்கி மேலும் படையெடுக்கும் துருப்புக்கள். ICJ-இடமிருந்து தப்பிக்க இஸ்ரேல் முன்மொழியும் கருத்துக்கள். தென்னாப்பிரிக்கா என்ன செய்யும்? இஸ்ரேலின் உளவு பலூன் தாக்கியளிப்பு, ஹிஸ்புல்லா வீராப்பு. ஹார்கிவினை கைப்பற்ற ரஷ்யா மும்முரம், பொதுமக்களை படுகொலை செய்யும் ராணுவம். சீன ரஷ்ய அதிபர்கள் இணக்கம், போரினை விரைந்து முடிக்க சீன அதிபர் யோசனை. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் ராணுவம் மேலும் துருப்புக்களை அனுப்பும் என்றார். எகிப்துடனான காசாவின் தெற்கு எல்லையில் உள்ள ஒரு நகரமான ராஃபா வடக்கு காசாவிலும் சண்டை எழுகிறது. அங்கு ஹமாஸ் மீண்டும் ஒன்றிணைந்துள்ளது. ரஃபாவில் இஸ்ரேலின் அதிகரித்து வரும் தாக்குதலை நிறுத்த தென்னாப்பிரிக்கா ஐநாவின் உயர் நீதிமன்றத்தில் அவசர நடவடிக்கைகளை நாடி வருகிறது. இஸ்ரேலின் ஊடுருவலை காசாவை அழிப்பதற்கான கடைசி கட்டம் என்று அழைக்கிறது. இஸ்ரேல் ரஃபாவை கடைசி ஹமாஸ் கோட்டையாக சித்தரித்துள்ளது. அங்கு மேற்கொள்ளப்படும் எந்தவொரு பெரிய நடவடிக்கையும் பொதுமக்களுக்கு பேரழிவு தரும் என்று அமெரிக்கா மற்றும் பிற நட்பு நாடுகள் எச்சரிக்கை விடுத்தன. தெற்கு காசாவில் உள்ள இரண்டு முக்கிய எல்லை கடப்புகளில் ஒரு வாரத்திற்கும் மேலாக எந்த உணவும் நுழையவில்லை. சுமார் 1.1 மில்லியன் பாலஸ்தீனியர்கள் பட்டினியின் விளிம்பில் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. தென் ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகத்தின் சட்ட விரிவுரையாளரான ஜூலியட் மெக்னைட் காசாவில் இனப்படுகொலைகளை தடுக்க இது ஒரு கடைசி வாய்ப்பு என்று சர்வதேச நீதிமன்றத்தின் நீதிபதிகளிடம் தென்னாப்பிரிக்கா கூறியுள்ளதாக கூறியுள்ளார். தென்னாப்பிரிக்கா நீதிமன்றத்தில் விண்ணப்பிப்பது இது இப்போது நான்காவது முறையாகும். அந்த ஒவ்வொரு முறையும் தென்னாப்பிரிக்கா ஒருவித போர் நிறுத்த உத்தரவை கேட்டுள்ளது. இன்று விசாரணைகளில் நாங்கள் உண்மையில் பார்த்தது என்னவென்றால் அவர்கள் நீதிமன்றத்திற்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள் என்று மெக்கிண்டர் அல் ஜசீராவிடம் கூறினார். நேற்றைய தினம் இஸ்ரேலுக்கு எதிரான வழக்கு சர்வதேச நீதிமன்றத்தில் ஆரம்பித்த நிலையில் இன்று இஸ்ரேல் நீதிமன்றத்தில் ஆஜராகும். இன்று வரை இஸ்ரேலுக்கு அதே பாதுகாப்பு தொடரும் என்று தெரிகிறது. இது அடிப்படையில் இங்கு இனப்படுகொலை நோக்கமில்லை என்று மெக்கின்டயர் கூறினார். மனிதாபிமான உதவி காசாவை அடைவதை உறுதி செய்வதற்கான நீதிமன்றத்தின் முந்தைய உத்தரவுக்கு இஸ்ரேல் இணங்குகிறது என்றும் அவர்கள் வாதிடுவார்கள். இஸ்ரேல் இன்று வரை நீதிமன்றத்தின் உத்தரவுகளுக்கு இணங்குவதாக அவர்கள் ஹமாஸுக்கு எதிராக செயலில் போரில் ஈடுபட்டுள்ளதாகவும் அது பொதுமக்கள் உயிரிழப்புகளுக்கு வழிவகுக்கும் என்றும் வரியை எடுக்க வாய்ப்புள்ளது என்று மெக்கின்டயர் மேலும் கூறினார். ஹிஸ்புல்லா இஸ்ரேலிய விமானப்படைக்கு சொந்தமான 175 மில்லியன் பெறுமதிமிக்க உளவு பலூனை ஆளில்லா விமானத்திலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை மூலம் தாக்கி அழித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹிஸ்புல்லா நேற்றைய தினம் சுமார் 60க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வடக்கு இஸ்ரேல் நோக்கி ஏவியது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் குறித்த பலூனும் அழிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிடம் இருந்த நவீன ஆயுதங்களில் இதுவும் ஒன்றாக கருதப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதம் விநியோகிக்கும் ஈரானிடம் இஸ்ரேலை விட நவீன ஆயுதங்கள் உள்ளது எனவும் ஹிஸ்புல்லா சுட்டிக்காட்டியது. தங்கள் நாட்டின் வடகிழக்கே அமைந்துள்ள ஹார்கிவ் பிராந்தியத்தில் அண்மை காலமாக முன்னேற்றம் கண்டுவரும் ரஷ்யா அங்கு வசிப்பவர்களை படுகொலை செய்வதாக உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து தி டெலிகிராம் ஊடகத்தில் உள்துறை அமைச்சர் இகார் இக்லிமென்கோ வெளியிட்டுள்ள பதிவில் கூறப்பட்டுள்ளதாவது, ஹார்கிவ் பிராந்தியத்தில் ரஷ்ய எல்லையிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாவ்சான்ஸ்க் நகரை சுற்றிலும் முன்னேறி வரும் ரஷ்ய படையினர் பொதுமக்களை கைதியாக பிடித்து செல்கின்றனர். மேலும் பொதுமக்களை நோக்கி ரஷ்ய வீரர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திய தகவலும் வெளியாகியுள்ளது. தங்கள் உத்தரவை ஏற்காத பொதுமக்களை ரஷ்ய படையினர் சுட்டுக் கொல்கின்றனர். இது மிகப்பெரிய போர்க்குற்றமாகும் என்று அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த 2022 ஆண்டு பிப்ரவரி மாதம் படையெடுத்தது. உக்ரைனின் கிழக்கு மற்றும் தெற்கு பிராந்தியங்களான டொனட்ஸ்க், லுஹான்ஸ்க், கெர்சான், ஷபோரிஷியா ஆகியவற்றின் கணிசமான பகுதிகளை கைப்பற்றியுள்ளது. இந்த சூழலில் வடகிழக்கு பிராந்தியமான கார்கிவையும் கைப்பற்ற ரஷ்யா முன்னேறி வருகிறது. ரஷ்ய மற்றும் சீன அதிபர்கள் நேற்று சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து விரிவாக பேசினர். அப்போது உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போருக்கு அரசியல் ரீதியில் விரைவில் தீர்வு காணப்படும் என தெரிவிக்கப்பட்டது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். சீன அதிபர் ஷி ஜின்பிங் மற்றும் விளாடிமிர் புடின் நேற்று சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து விரிவாக பேசினர். இரு தலைவர்களும் இதற்கு முன் 40க்கும் மேற்பட்ட முறை சந்தித்து பேசியுள்ளனர். சீனா மற்றும் ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்து வருகிறது. இந்நிலையில் புடின், ஜின்பிங் ஆகியோர் நேற்று நடத்திய பேச்சுக்கு பின் கூட்டாக பேட்டியளித்தனர். மேலும் கூட்டறிக்கையும் வெளியிடப்பட்டது. இவற்றில் கூறப்பட்டுள்ளதாவது: சீனா ரஷ்யா இடையே நல்ல நட்பு உள்ளது. இதை யாராலும் சீர்குலைக்க முடியாது. எந்த தடை இருந்தாலும் எங்களுடைய நட்பு தொடரும். எங்களுடைய உள்நாட்டு விவகாரங்கள், நட்பு மற்றும் இறையாண்மை மீதான மூன்றாம் நாடுகளின் தலையீட்டை எதிர்க்கிறோம். உக்ரைன் மீதான போருக்கு விரைவில் அரசியல் ரீதியில் தீர்வு ஏற்படும். இதில் தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் சீனா செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருதரப்பு இடையே பல்வேறு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகின.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.